துபாயை மறுபடியும் ஒரு பேய் மழை தாக்கியிருக்கு. இதனால் பல இடங்களில் தண்ணீர் தேங்கி இருக்கு, பொதுமக்களுக்கும் சிரமமாயிருக்கு. வானிலை ஆய்வு மையம் இந்த ரெண்டு நாட்கள், அதாவது மே இரண்டு மே மூணு இந்த ரெண்டு நாளுமே ஹெவியான மழை இருக்கும் அப்படிங்கிறத முன்னாடியே எச்சரித்திருந்தாங்க. அதனால துபாய் கவர்மெண்ட்டும் அதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் எடுத்திருந்தாங்க. என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, வீட்டில இருந்தே ஒர்க் பண்ணுங்க, ஆஃபீஸ்க்கு யாரும் போக வேணாம், ஸ்கூல் காலேஜ் போகிறவங்களா இருந்தாலும் டிஸ்டன்ஸ் லேர்னிங்ல படிக்க பாருங்க, யாரும் நேரடியாக அங்கே போகாதீங்க, உங்களுக்கு அவசரமான ஏதாவது ஒரு தேவை இருக்குன்னா மட்டும் வெளியில போங்க, அப்படி இல்லாத பட்சத்தில் வீட்டில இருந்து யாரும் வெளியில வராதீங்கன்னு துபாய் அரசு ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. துபாய், ஷார்ஜா, அபுதாபி உள்ளிட்ட இடங்கள்ல இந்த மழை பெஞ்சிருக்கு. நைட்டு ஒன்றரை மணிக்கு மழை ஆரம்பிச்சிருக்கு. மழை ஆரம்பிச்சதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா புயலும் அதோட சேர்ந்துருக்கு. ஒரு கட்டத்தில் இடி, மின்னல், புயல், மழைன்னு சொல்லி வெளுத்து வாங்கியிருக்கு. அதிகாலை நேரம் அப்படிங்கிறதுனால பொதுமக்கள் யாரும் வெளியில வரல. ஆனால் காலையில் எழுந்து பார்த்த எல்லாருக்குமே அதிர்ச்சி காத்திருந்தது. ஏன்னா பல இடங்கள் மழை நீர் தேங்கி இருக்கு. சில வாரங்களுக்கு முன்னாடி ஏப்ரல் பதினாலு பதினஞ்சு அந்த தேதியில சரியான மழை பெஞ்சது. யாருமே எதிர்பார்க்காத மழை. நம்ம அந்த நியூஸ் எல்லாம் கேட்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. துபாயிலேயா மழை பெய்யுது? துபாய்னு சொன்னாலே நமக்கு பாலைவனம் தான் ஞாபகம் வரும், கடுமையான வெயில் இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த துபாயில இந்த அளவுக்கு மழை பெஞ்சிருக்கா அப்படின்னு எல்லாரும் ஷாக் ஆயிட்டு இருந்த நாட்கள்ல தான் அவ்வளோ மழை பெஞ்சுது. இப்ப திடீர்னு இரண்டாவது முறையாகவும் மழை பெஞ்சிருக்கு. ஆனா இதை முன்னாடியே எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க, ஒரு ஆரஞ்சு அலர்ட்டும் கொடுத்துருக்காங்க. அதனால பொதுமக்கள் எல்லாருமே ஓரளவுக்கு பாதுகாப்பா வீட்டுல இருந்திருக்காங்க. இப்ப என்ன பிரச்சனை ஆயிருக்கு இந்த மழை பெஞ்சதுக்கு அப்புறம்னு பார்க்கும்போது, முன்னாடியே நம்ம முதல்ல பெய்த மழை அப்போவே வந்து நிறைய பிரச்சனைகள் எங்க இருந்ததுன்னா, மழை நீர் தேங்கி நிக்குது, அது வெளியில போறதுக்கான டிரைனேஜ் ஃபெசிலிட்டி சரியா இல்லை. துபாய் வளர்ந்த நாடு, பணக்கார நாடு அப்படிங்கிற இமேஜ்லாம் இருக்கக்கூடிய அந்த ஊர்ல டிரைனேஜ் இவ்வளவு பெரிய பிரச்சனையா இருக்கு அப்படிங்கிறது தான் அங்க இருக்கக்கூடியவர்கள் சொல்றாங்க. அங்க வசிக்கக்கூடிய தமிழர்கள் சில பேரிடமும் கேட்கும் போது அவங்க வீடியோஸ் எல்லாம் அனுப்புறாங்க, பாருங்க இந்த மாதிரி தண்ணி நிக்குது, வீட்டுல இருந்து வெளியில நடந்து போக முடியல, அத்தியாவசிய பொருட்கள் வாங்குறதுக்கும் கடைக்கு போக முடியல அப்படிங்கிற விஷயத்த அங்க இருக்கக்கூடிய தமிழர்கள் சொல்றாங்க. அங்க இருக்கக்கூடிய செய்தி நிறுவனங்களும் ரிப்போர்ட் பண்றாங்க. என்னன்னு சொல்லி பார்க்கும்போது எந்த அளவுக்கு மழை பெஞ்சிருக்கு, எந்தெந்த ஏரியால மழை இருக்கு, விமான சேவைகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் அவங்க தகவலா கொடுத்துட்டு இருக்காங்க. பாதிப்பு அதிகமா இருக்கிறது அப்படின்னா இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் சர்வீஸ் தான். ஏன்னா ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரியான ஒரு வெதர் கண்டிஷன் இருக்கும்போது விமான பயணங்களை திட்டமிடாதீங்க, ஏன்னா மழை அதிகமாக இருந்தால் உங்களுடைய விமான பயணங்கள் ரத்தாகலாம், அதனால இதெல்லாம் மனசில் வச்சு ரொம்ப அவசர தேவை இருந்தால் மட்டும் பிளான் பண்ணுங்கன்னு துபாய் அரசு சார்பில் சொல்லியிருந்தது. இண்டிகோ விமான நிறுவனத்திலேயே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, துபாய், அபுதாபி, ஷார்ஜா இங்கே வந்து நிறைய விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டிருக்கு. அதற்கு காரணம் வந்து பலத்த மழை, காற்று இதெல்லாம் இருக்கிறதுனால விமான சேவைகள் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த அடுத்த அப்டேட்ஸ் என்னங்கிறத நாங்கள் கொடுப்போம், அதை பொறுத்து உங்களுடைய பயண திட்டத்தை வகுத்துக் கொள்ளுங்கள்னு இண்டிகோ நிறுவனம் சொல்லியிருக்கு. துபாயில எந்தெந்த இடத்துல எல்லாம் பலத்த காற்றுடன் மழை பெய்திருக்கு அப்படின்னு விசாரிக்கும் போது, துபாயில இருக்கக்கூடிய சர்வதேச விமான நிலையம், துபாயில இன்வெஸ்ட்மெண்ட் பார்க் ஒன்று இருக்கு, துபாய் முதலீட்டு பூங்கான்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துல ஜுமீரியா வில்லேஜ் ட்ரையாங்கிள் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம், இங்கெல்லாம் வந்து பலத்த காற்றோடு மழை பெய்திருக்கிறது, இங்கே தான் பாதிப்பு அதிகமாக இருக்கும்னு சொல்றாங்க. இதுவரைக்கும் அங்க லோக்கல்ல இருக்கக்கூடிய மீடியா ரிப்போர்ட் பண்ணக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, சுமார் மூன்று பேர் இது வரைக்கும் உயிரிழந்திருக்கலாம்னு ஒரு முதல் கட்ட தகவல் வந்திருக்கு. ஆனா பெரிய அளவுக்கு வேற ஏதாவது மனிதர்களுக்கு பாதிப்பு இல்லை, எல்லாரும் பாதுகாப்பாக தான் இருக்காங்க அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. விமான சேவைகள் மட்டும் இல்லாம அங்க லோக்கல்ல இருக்கக்கூடிய பேருந்து சேவையும் கடுமையா பாதிக்கப்பட்டிருக்கு. யாராவது அவசரத்துக்கு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா கூட பேருந்துகள் கிடைக்கலன்னு சொல்றாங்க. அரசாங்கம் என்ன சொல்றாங்கன்னா, மக்களுடைய பாதுகாப்பு கருதி தான் எங்கெங்கெல்லாம் தண்ணி நிற்குமோ அந்த மாதிரியான இடங்கள்லாம் பேருந்துகள் இயக்கப்படலை, டாக்ஸி சர்வீஸும் கூட பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் மெட்ரோ ரயில் சர்வீஸ் அப்படிங்கிறது தொடர்ந்து ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. வழக்கமாக ஆப்ரேட் பண்றதை விட கூடுதலான எண்ணிக்கையில் மெட்ரோ ரயில் சேவை இருப்பதாகவும் இது எல்லாமே ஏற்கனவே அரசாங்கம் திட்டமிட்டு வச்சிருக்காங்க. ஏன்னா இந்த மாதிரி மழை பாதிப்பு வந்ததுன்னா என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறது அங்கேயும் வந்து தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் அப்படின்ற ஒரு குழு இருக்கு. அவங்க தான் வந்து இதெல்லாம் பிளான் பண்ணுவாங்க. எங்கெல்லாம் வந்து தண்ணி நிற்க வாய்ப்பு இருக்கு, எங்கே வந்து காற்று அதிகமாக அடிக்கும் போது பிரச்சனை வரும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து தான் ஸ்கூல், காலேஜ் இதெல்லாம் எப்படி ஆப்ரேட் பண்ணணும், வணிக நிறுவனங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிற இந்த உத்தரவுகள் எல்லாம் கொடுத்துருக்காங்க. பேருந்துகள் நிறுத்தப்பட்டதற்கு காரணமும் அதுதான் சொல்றாங்க. மெட்ரோ ரயிலை பயன்படுத்தலாம். விமான சேவையை பொறுத்த வரைக்கும் துபாய்க்கு வர வேண்டிய ஒன்பது விமானங்கள் திருப்பி அனுப்பப்பட்டிருக்கிறது. ஏன்னா அங்கே லேண்ட் பண்ண முடியாது, அங்கே இருக்கக்கூடிய கிளைமேட் கண்டிஷன் மோசமாக இருக்கிறதுனால தரையிறங்க முடியாத சூழல் இருப்பதனால ஒன்பது விமானங்களை அவங்க திருப்பி அனுப்பியிருக்காங்க. அதே நேரத்தில் துபாயிலிருந்து கிளம்ப வேண்டிய நான்கு விமானங்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. பலத்த காற்று, மழை, இடி, மின்னல் தான் இதற்கு காரணமாக சொல்லப்படுது. இரவு ஒன்று முப்பது மணிக்கு தொடங்கின அந்த மழை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்கும் போது சுமார் நான்கு மணி அளவுக்கு வானிலை ஆய்வு மையம் ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்காங்க. மழை இன்னைக்கு மட்டும் இல்லாமல் நாளைக்கு வரைக்கும் இப்படியே தொடரும், எனவே பொதுமக்கள் யாரும் வெளியில வர வேணாம் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையை வானிலை ஆய்வு மையம் கொடுத்திருக்காங்க. பல இடங்கள்ல தண்ணீர் தேங்கி இருக்கு. சில இடங்கள்ல நம்ம ஊர்ல எப்படி வந்து மழை தண்ணி நின்னா அதில் இறங்கி விளையாடுவாங்களோ அந்த மாதிரி விளையாடுறவங்களும் இருக்காங்க. ஆனா இந்த மழை தண்ணி எப்படியா சரி பண்ணி இயல்பு வாழ்க்கைக்கு வரணும்னு நினைச்சு அதை பண்றவங்களும் இருக்காங்க. அந்த மாதிரியான வீடியோஸ் நிறைய பார்க்க முடியுது. ஐக்கிய அரபு அமீரகத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த இரண்டு மூன்று வாரங்களுக்கு முன்பாக ஒரு வரலாறு காணாத மழையை அவங்க ஃபேஸ் பண்ணியிருந்தாங்க. எழுபத்தி ஐந்து ஆண்டுகள்ல இந்த மாதிரி மழையே இல்லை. ஐக்கிய அரபு அமீரகம் உருவாக்கப்பட்டதற்கு முன்பே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுலேயே அங்கே மழை பெய்யக்கூடிய அளவுகளை மெஷர் பண்ணுறது, மழை தொடர்பான முன்னெச்சரிக்கை கொடுக்கறது, இது மாதிரியான வெதர் ஃபோர்காஸ்டிங் எல்லாமே நைன்டீன் ஃபார்ட்டி நைன்ல இருந்து இருக்கு. அதுல இருந்து இப்போ இருக்க எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்குள்ள இந்த மாதிரியான ஒரு மழை பொழிவு இருந்ததே இல்லை. ஒரே நாளில் இவ்வளவு பெரிய மழை பெஞ்சது தான் அங்கே பெரிய பாதிப்பை ஏற்படுத்துச்சுன்னு சொன்னாங்க. அதுல இருந்து மீண்டு வருவதற்கே பல நாட்கள் ஆச்சு. முக்கியமான சாலைகளில் உடனடியாக மழை நீர்லாம் வெளியேற்றப்பட்டு போக்குவரத்துலாம் சீர் செய்யப்பட்டது. ஆனால் சில குடியிருப்பு பகுதிகளில் முழுமையாக அதெல்லாம் சரி செய்யப்படாமல் இருந்தது. புர்ஜ் கலிஃபா டவர் பக்கத்தில் கூட மழை நீர் தேங்கி நிற்கிற மாதிரியான விஷுவல்ஸ் எல்லாம் நம்ம பார்த்தோம். அப்படி இருக்கும்போது ஓரிரு வாரங்களுக்குள்ளேயே மீண்டும் இன்னொரு மழை அப்படிங்கிறது அங்க இருக்கக்கூடியவர்களுடைய இயல்பு வாழ்க்கையை கண்டிப்பா பாதிக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. எதனால இந்த மழை அதிகமா பெய்யுது, என்ன காரணம் அப்படின்னா, முதல்ல மழை வரும்போது சொன்னாங்க துபாயில வந்து அடிக்கடி கிளவுட் சீடிங் அப்படிங்கிற ஒரு மெத்தடை வந்து முயற்சி பண்ணி பார்ப்பாங்க, செயற்கை முறையில மழை வரவழைப்பதற்கான ஒரு நடவடிக்கை. ஏன்னா அது ஒரு பாலைவன பகுதியா இருக்கு, தண்ணிக்கு நிறைய பிரச்சனை, அங்க இருக்க கிளைமேட் ரொம்ப மோசமா இருக்குன்றதுனால ஆர்டிபிஷியலா தொண்ணூறுகள்லேயே அந்த மாதிரியான முயற்சியை துபாய், சவுதி அரேபியா போன்ற நாடுகள்லாம் முயற்சி பண்ணாங்க. ஆனா இந்த முறை மழை இந்த அளவுக்கு பெய்ததற்கு காரணம் கிளவுட் சீடிங் கிடையாது, கிளைமேட் சேஞ்ச் தான் இதுக்கு ஒரு காரணமா இருக்கும்னு சொல்றாங்க. அறிவியலாளர்கள் எல்லாரும் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, மாறி வரக்கூடிய இந்த காலநிலை காலநிலை மாற்றத்தின் காரணமாக ஏற்படக்கூடிய விளைவுகளில் இதுவும் ஒன்று. இந்த மாதிரியான ஒரு அசுரத்தனமான மழை அப்படிங்கிறது துபாயில் மட்டும் இல்லை, உலகினுடைய பல பகுதிகளிலும் ஏற்படலாம். இப்போ நம்ம தமிழ்நாடு, நம்ம இந்தியாவில் எடுத்துக்கிட்டாலே முன்னாடியெல்லாம் ஒரு சீசன் என்னங்கிறது சொல்ல முடியும். மே மாதம்னா வெயில் இருக்கும், டிசம்பரில் மழை இருக்கும், ஒரு குறிப்பிட்ட காலத்தில் குளிர் இருக்கும்னு சொல்லும் போது இப்போ வந்து அது எல்லாத்தையுமே உடச்சி திடீர்னு மழை பெய்யுது, வெயில் அதிகமாக இருக்குது. இப்போ நார்மலாக நம்ம சென்னையிலேயே வெளியில் போய் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப நிற்கவே முடியாத அளவுக்கு வெயில் இருக்குது. இந்த மாதிரியான கிளைமேட் சேஞ்ச் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு ஆபத்தாக மாறிட்டு இருக்கு. அதுதான் துபாயிலையும் சவுதி அரேபியா போன்ற பகுதிகளிலையும் பெரும் பெருமளவுக்கு மழை வருவதற்கு காரணம்னு எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் சொல்றாங்க. ஒருவேளை நீங்க துபாயிலிருந்து இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா அங்க நிலைமை எப்படி இருக்குன்றத கமெண்ட்ல சொல்லுங்க.